ஐய் கொஞ்சமாக நடுறா, இவ்வளோ தூரம் நடந்தா இப்படியே இப்படி வீடியோவில் விழுறடா.
நீலகண்ட விஷம் முடித்தார் பாஞ்சாலம்மையிலே கோணமேல சனி கொடுத்தார். நீலகண்ட விஷம் முடித்தார் பாஞ்சாலம்மையிலே கோணமேல சனி கொடுத்தார் பூஞ்சோலத்திலே. மகாராணி அவன் மரம் மகாராணி மகாராணி மாயூரு கொண்டாராணி பாஞ்சாலம்மையிலே. மாயூரு கொண்டாராணி பாஞ்சாலம்மையிலே அங்கே மானம் இழந்தாராணி பூஞ்சோலத்திலே. அது மாயூரு கொண்டாராணி பாஞ்சாலம்மையிலே மானம் இழந்தாராணி பூஞ்சோலத்திலே.
எங்களை பார்த்தா கிளம்பாது, பெண் வேஷத்தை பார்த்தா பொம்பளை பார்த்தா கிளம்பி கிளம்புறீங்க.
கிளம்பி கிளம்பி சாவடிக்கிறோம்ல.
மூணு தினம் அடிக்கிறாங்க கிளப்பி கிளப்பி. ஏய் செடியில வீடியோ ஓட்டா மா அம்மாவியா மா உமா பதினா செல்லமான பேர்.
உமாபதியா?
நல்லா ஒன்றும் பொறுமை போயிட்டு அப்படியா இங்க வச்சு அவனை குடும்பம் பண்ணி கிடக்குறான்.
என்ன ஏன் நல்லா இருக்கியா?
என்ன வா ஏதோ கடை அவன் முடிஞ்சல.
உன்னை பார்த்தாலே தெரியுது நல்லா தான் இருப்பேன்னு.
அதுக்கு முன்ன ரெண்டுல மூணுல வருவ போகிற மேய்ச்சி கிழிச்சு விட்டேன்.
என்ன உனக்கு
கொடுங்க நம்ம ஆத்துல லோல் போட்டு கடையில வந்தாங்க.
நீயா?
ஆமா, அட்டாங்கல் போட்டு மீன் பிடிச்சிக்கணும்.
ஏய், இந்த தண்டா கூத்தாடி பூரா பொய்யா புள்ளிட்டு போடுறீங்க.
ஊர் வாம்பல் தான் எனக்கு, ஊர் வாம்பல் தான் ஒண்ணு கூட இல்லை.
எந்த ஆத்துல ஒண்ணுனாப்பா? போன வருஷம் பிரம்மதேச கூத்தாட்டு போனாதே தான்.
அதேதான் அதேதான். ஐயோ
என்ன அது? என்ன
இந்த மாதிரி தான் போட்டேன். இந்த ஒழுங்கா படிக்கணும்.
ஆமா, பெரிய கட்டுக்கல் எடுத்து கேட்டா படி வைக்க.
இந்த மாதிரி ஏதாவது பட்டுன்னு படியா. எதுக்கு இங்க அவன் வச்சு நான் மாட்டேன்.
ஏன்
அவனுக்கு போய் படி வை.
நான் உங்க அம்மா பாத்துங்க பாரு, எதிர படுத்துக்கின்னு.
நான் அவன் கிட்ட போக மாட்டேன்ப்பா.
ஏன்
நம்ம ஊர் வம்பையா நமக்கு என்ன ரங்கநாதனை விட்டு கூட போறாங்க.
அது நீங்க என்ன செய்ய போறீங்க?
ரங்கநாதனை விட்டு கூட அது போகட்டும். நமக்கு என்ன கிடக்குது?
ஏய் என்ன வாய அடக்கு. என்ன ரொம்ப தவளாத்த இருக்கிற?
ஐயோ நான் ஒண்ணு இல்லை.
ஏமா அவன் சும்மா தான் இருக்கான், நீல தான் சொல்லி சொல்லி கொடுக்குறான்.
கண்டிப்பா என்ன உனக்கு பிச்சு வந்துச்சு?
ஏய் அங்க வாயா.
வாங்க வா.
வாயா
ஐயோ நான் என்ன
என்னடி இந்த ஊர் பொம்பளைகள் பெருசா இருக்கு வாயி.
வா, அடிச்சு வா, ஏந்து வா.
அம்மா வாய் தான் பழைய முடியும். பெண்களா பிறந்தா ஒண்ணு வாய் இருக்கணும், ஒண்ணு சூது இருக்கணும்.
பெண்களா பிறந்தால் வாய் இருக்கணும்.
ரெண்டு இருக்கணும்.
விதைக்காரா ஆனா அவங்க வாய்ங்கிறது சூத்துங்குது.
ஏங்க
வாய் இருந்தா காலையில் தண்ணி அடிக்க போவீங்க.
தண்ணி எடுக்க போவீங்க.
அவங்க என்னன்னு ஐயோ வாயாடி வரா, அவளை விட்டுரு, அவ எடுத்து போட்டோம் குடிச்சும் போட்டோம் அப்படின்னு விட்டுருவாங்க.
விட்டுரு, அவன் முன்ன புடிச்சு போட்டும் விட்டுவாங்க.
சூத்து இருந்தா என்னோட ஒரு 10 மைனர் பசங்க எங்க இருப்பாங்க?
வருவாங்க. எங்க இருப்பாங்க?
பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சிகரெட்டை 4 பேர் மாற்றி பிடிச்சி உட்காந்துருப்பாங்க. ஒரு 5 6 10 புள்ளிவ பார்த்தா இந்த அக்கா சுத்தே மழை ஆகுதுண்ணா.
அப்புறம் என்ன சொல்றோம்? அழிஞ்சு பழஞ்சோரா போறாங்க.
வயசு நாராயண வச்சு போவோம், வயசு நாராயண வச்சு போவோம்.
இப்ப நீங்க என்ன செய்யற மாதிரி இருக்கிறீங்க?
உன்னை நானே அதேதான்.
என்ன அதுதான்?
நீ ஆட வேண்டும், நாங்கள் பாட வேண்டும்.
ஏய் வேடா போட்டுடா.
நீங்க எல்லாம் பாடுவீங்களா?
தேவக்கா பாடுறமா?
போடு.
நீ ஆடுறியா?
கையில எடுத்துக்கூடாது.
என்னத்தா
தொட்டப்ப கட்ட இடத்துல மடப்பட்டு போற வரைக்கும் அடிப்பட்டா தம்பி.
இந்த மாலை அப்படி அவங்க எடுத்து கொடுப்பீங்க.
அந்த ஆட்டுல எங்க
எதுதான் விட்டு போறான்.
இந்த மாதிரி சொல்லி நான் போய் ரெடி பண்ணிருப்பேனே.
என்ன ஆச்சு?
நீ கையில எடுத்து கொடுவீங்க.
அது ஊட்ட எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன் இப்ப.
என்ன
கையில இருக்குது ரெண்டு.
என்ன அது?
இந்த மாதிரி கேவலங்களை அடிச்சுட்டு தூக்குறது.
எப்பா வேணாம், நீயே வச்சுக்க.
ஏன் உனக்கு என்ன
அவங்க அக்கா வீட்டுல இருக்கிற பாரு காமாட்சி.
ஐயோ
என்ன கலை விட்டு போச்சு.
ஏய் சத்தியமா சத்தியமா நான் சொல்ல
இல்லையா? மூணு விட்டு போச்சே. நீ ஒரு நாள் தான் இந்த கம்பெனியே வச்சுட்டேன்.
ஏய், வீட்டுக்கு பூரா காமாட்சி பேர் தான் ஏழை விடுறாங்க.
பாப்பா கவலை இடம் போ. என்ன வாரிமா போறேன்?
என்ன ஆளுக்கு ஒரு குத்து, ஆளுக்கு ஒரு குத்து.
ஆண்டவன் சொத்து ஆளுக்கு ஒரு என்ன மாற்றி மாற்றி சொல்லி கிடக்குற?
இருக்கட்டும் விடு.
நான் சின்ன பொண்ணுங்க.
நீ உமனா பொண்ணுடா இது.
டேய், சும்மா மத்தவங்க மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது.
உமா பொண்ணு. ஏன் என்ன காடு நல்லா அழைச்சி பேசி தேவையா?
நான் அவசரத்துக்கு வரலங்க. நீ எடையா நின்னு பேசு, கிட்ட வராத.
ஏமி
ஏய் வந்து ரேடியோ போட்டு விடு.
ரேடியோ கலப்பு.
ரேடியோ இங்க கிளம்பு, இங்க பாடு.
செட்டு இரு, நாங்க ஒன்னா சேகத்தால கும்பலா.
மனம் என்னும் மேடையின் மேலே,
உங்க அம்மா தூக்குறாங்க. ஓஹோ
மனம் என்னும் மேடையின் மேலே மயில் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. மயில் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது. யார் வந்தது அங்கே, யார் வந்தது?
ஏய்
<laughs>
என்
நீரிசை ஓரத்திலே தெரிந்த மாலை பொழுதினிலே கண்ணில் கண்ட மாணவரே மாணவரே இல்லை மீனவரே.
ஆமா. மாணவர்
இருந்திராட்சங்கள் அது போல தேவி அவள் கருவி அமர்ந்திருக்க வண்ண ரோஜா மலர் போல மங்கை அவள் முகம் அது மலர்ந்திருக்க நான் எழுதும் கவிதைகள் அனைத்தும் கண்ணே உனக்கு தானம்மா, கதைகள் உனக்கு ஏனம்மா, நீ கூறம்மா பதிலை நீ கூறம்மா.
ஐயா குயிலூரி பாடுகிறேன்.
எப்படி கரெக்டா செய்யணும்?
ரோஜா பூமாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறதே, அந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு வெள்ளை புறா சேர்கிறதே, எந்த உள்ளமெல்லாம் பாடுதே.
ஒரு ரோஜா பூமாலையிலே ஒரு முல்லை பூ சேர்கிறதே, ஒரு மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு முல்லை பூ.
இதுதான்.
ஏய் மூணு
வர இருப்பான்.
ஏய் கந்தாங்க, என்ன பண்ற?
ஓ நேற்று வாரம் தெரியல.
என்ன வரைக்கிற?
உங்க மூணு பேர் என்னதான் கதை நடக்குது தெரியல. அவங்க ஊர் அவங்க பேசுவாங்க.
ஏய் என்ன வரைக்கிற?
ஓ இதாங்க என்னென்ன கீரை வாங்கிலாம் விடுறாங்க, விதைக்கிறாங்க.
ஆமா, திருக்கிற திருக்கிற புளிச்சு புளிச்சு புளிச்சக்கரை புளிச்சக்கரை இருக்குது, ஆத்திரக்கரை இருக்குது, புளிச்சக்கரை இருக்குது, ஆத்திரக்கரை இருக்குது.
அரைக்கீரை எல்லா கீரை வர. இது என்ன கீரை வேணும் கேட்டியா? ஆமா, வாசனை கீரை இருக்குது, தண்டு கீரை எல்லாம் விதைக்குது.
ம் ஆமா.
இங்க பாரு, புளிச்சக்கீரை இருக்குது, காசரைக்கீரை காசரைக்கீரை இருக்குது,
நான் அங்கேதான் நான் எங்க தெரிஞ்சில்லைங்கிற மாதிரி. டேய் புளிச்ச கீரை என்ன காதுல கீரை என்ன,
ஏ ஊசி ஊசியா கட்ட புளிச்சக்கரை.
ரெண்டும் ஒண்ணு தாண்டா.
சரி, நீ என்ன கீரை வரைக்கிற?
இது முளைக்கீரை.
எங்க கிடைச்சது?
இந்த பாப்பா ஆட்சி அப்ப போயிட்டு கொடுத்தானப்பா. என்ன
ஏய் பாடை.
என்னுடைய பாடை.
ஆமா,
இப்ப நம்ம எவ்வளவு நாளா கூத்தாடுறோம்?
நம்ம தொடர்ந்து ஆடி வரோம்பா.
இந்த வருஷம் ஒண்ணும் குறை இல்லை இந்த கம்பெனிக்கும்.
இல்ல கிடையாது, ராஜேஷும் அப்படியே ஆடி வராப்புல.
என்ன
நான் கூட ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 67 கூத்து ஆடிக்கிறேன் மொத்தமா.
ஏதோ ஆடி வரோம்.
எப்படி கேளு. முத எங்க ஆரம்பிச்சோம்?
ஓ, நீங்க எங்க ஆரம்பிச்சீங்க?
முத எங்க ஆரம்பிச்சோம்?
எங்க கேட்டா எப்படி தெரியும்?
நீங்க ஏரிக்காரில் ஆரம்பிச்சிருப்பீங்க, சாகு தோப்புல ஆரம்பிச்சிருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
விநாயகம் பார்க்க. ஏய், அது கிடையாது.
நீ என்னமோ ஓடியாருங்க, என்னமோ ஒத்தினு பத்தினி
சரி, ஏய் சரி, 8 மணிக்கு உட்காந்துரு.
ஏய்,
போய் தேவையா
தலையை வீடும்.
சாகு தோப்புல போனா நீங்க நான் எங்க ஆரம்பிச்சேன்? அதுக்கு வேலை பிடிச்சிருந்தாமா?
நாம பார்த்தோம், போயாண்டு பார்த்த பாரு, எப்படி போறேன் பாடுறா.
இல்லாட்டி ஒன்று ரெண்டு பேக்கல இதுக்கே கொட்டையை பிடிச்சும் போகலாம்.
சொல்லு, ஏன் போறான் தெரியுமா? மருந்து அடிச்சு காலையில மருந்து அடிச்சுக்கிற ஆரம்பிச்சு அடிக்க இந்த ரெண்டு தோடையும் ஏழுது.
உலகூர் பூரா அந்த செடியும் இந்த செடியும் பாவை செடி தான் எனக்கு தெரியாது. ஏங்க
ஆ சொல்லுமா.
காலையில கூத்து இல்லை, வீட்டில் இருக்கிறேன்.
ஆ ஆமா,
என்னடா சாப்பாடு ஒன்றும் வழியிலே காலையில எழுந்துக்கிறது.
கிடையாது. ஆமா,
என்ன கடன் உட வாங்கி பாரு, எத்தனை நாள் வாங்கி கொடுத்து காது பண்ண முடியும்?
ஏமாத்திரம் தான் பண்றது.
எங்க வீட்டில் இருக்கிற எனக்கு என் முண்டாடி சண்டை வந்துடுது.
வந்திருக்குமா மாணவரா கேட்டு போல, அத்தை கடிச்சவனா எத்த கடிச்சவனா அப்படின்னு.
பக்கத்துல வந்து பார்த்த மாதிரி சொல்றாங்க.
அவ அத்தை காட்சியும் இத்தை காட்சியும் கேட்டாங்களா யாருனாலாம்.
இல்லப்பா, பொண்டாட்டி சண்டை வந்தா கேட்டிருப்பாங்கப்பா.
ஆடா எதே என்ன கேட்டா.